இவங்க தான் முதல் முதலாக சொர்க்கத்திற்கு அழைக்கப்படுவார்கள், சொர்க்கவாதிகளாக இவர்களை தான் அடையாளப்படுத்தப்படும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவங்க யார் அப்படின்னு சொன்னா, யஹ்மதூன் அல்லாஹ ஃபி சர்ராயி வல் லர்ராயி, தன்னுடைய செல்வ செழிப்பான நிலையிலும் தன்னுடைய ஆஹ், வறிய நிலையிலையும், நல்ல செல்வ செழிப்போடு உயர்வாக இருக்கக்கூடிய அந்த நிலையிலையும், ஃபி சர்ராயி வல் லர்ராயி, இன்னும் வறிய நிலையில வறுமையான ஒரு நிலையிலையும் அல்லாஹுவை புகழ்ந்தவர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். ஹஸ்ரத்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அப்ப யஹ்மதூன் அல்லாஹ், அல்லாஹுவை புகழக்கூடியவர்கள் யாரோ அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்திற்குரியவர்கள் என்பதாக அடையாளப்படுத்துகிறான் என்பதை இந்த ஹதீஸ் மூலமா நாம் பார்க்கிறோம். அப்ப அல்லாஹுவை புகழ்வது என்பது இருக்குது, அது ஒரு சிறந்த ஒரு செயலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, கடுமையான தாகம் ஏற்படும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மீட்டர் தண்ணீர், கடுமையான பசியில் இருக்கும் பொழுது நீங்கள் உண்ணக்கூடிய ஒரு கவல உணவு, இந்த ஒரு மீட்டர் தண்ணீரை அருந்திவிட்டு, ஆனா தாகம் தீரல, ஒரு மீட்டர் தான் அவருக்கு தண்ணீர் கிடைச்சிருக்கு, குடிச்சிடுற, ஒரு கவலை உணவு, அந்த ஒரு கவலை உணவை சாப்பிட்டு பசி தீரல, ஆனா அந்த ஒரு கவலை உணவு கிடைச்சிருக்குது, இதை சாப்பிட்டு விட்டு இந்த மிடர் தண்ணீரை குடித்து விட்டு ஒருவர் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தினால், எந்த அடியார் நன்றி செலுத்துகின்றாரோ அந்த அடியாரை பார்த்து அல்லாஹ் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த நிலையிலையும் யஹ்மதூன் அல்லாஹ், அல்லாஹ்வை யார் புகழ்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த துவா கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் வழங்குகின்றான். ஹஜ்ரத் நாய அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார்கள். அப்போ இது அது அடுத்து ஒருவர் ஒருவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவது. ஒன்று தனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல தௌபா செய்கிறது, தன்னுடைய பாவத்திற்காக வேண்டி, தான் செய்த பாவத்திற்காக வேண்டி, தான் செய்த குற்றங்கள், தீமையான எல்லா விதமான பாவமான காரியங்களுக்கும் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யறத அல்லாஹ் எப்படி விரும்புறானோ அதே போன்று நாம் மற்றவருக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுவது. ஒருவர் பாவமான செயலை செஞ்சிட்டாரா அது நமக்கு தெரிய வருது, ஒருவர் தீமையான குற்றமான காரியங்கள்ல ஈடுபட்டுட்டாரா அது நமக்கு தெரிய வருது. இப்ப இவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்பது, யா அல்லாஹ் இந்த சகோதரனை மன்னித்து விடுவாயாக என்பதாக ஒருவர் தனக்காக வேண்டி கேட்கக்கூடிய தௌபாவை விட ஒருவர் மற்றவருக்காக வேண்டி, இன்னொருவருக்காக வேண்டி ஆஹ், பாவ மன்னிப்பு தேடுவது இருக்கின்றது. அதுக்கு பகரமாக அல்லாஹ் அவருக்கு நன்மையை எழுதி கொண்டே இருக்கின்றான். மேலும் அவரும் இந்த அரிசை சுமக்கக்கூடிய இந்த மலக்குமார்களுடைய துவா கிடைப்பதற்குரிய அந்த வாய்ப்பை அவர் பெற்று விடுகிறார் என்பதாக நம்ம ஹதீஸ்ல பார்க்கிறோம். அப்ப இறையச்சத்தினுடைய செயல்.